திருத்துறைப்பூண்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழாவில் ஆசிரியர்கள், மாணவிகள் பாரம்பரிய உடை அணிந்து பொங்கல் வைத்து மகிழ்ச்சியுடன் விழாவை கொண்டாடினர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் ஆசிரியர்கள், ஆசிரியைகள் அனைவரும் பாரம்பரிய உடைகள் அணிந்து வந்து பொங்கல் விழாவை கொண்டாடினர். மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் மண்பானை வைத்து பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு பொங்கல் வைத்தனர். மண்பானையில் பால் பொங்கி வந்தபோது மாணவர்கள் உற்சாகமாக பொங்கலோ பொங்கல் என்று கூறினர். தொடர்ந்து பள்ளி மாணவிகளின் கோலப்போட்டிகள் நடைபெற்றன. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் சிறப்பு விருந்தினராக திருத்துறைப்பூண்டி நகராட்சி ஆணையர் துர்கா, நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் மற்றும் நகராட்சி ஆணையர் துர்கா பேசுகையில், போகி பண்டிகை அன்று மாசில்லா பண்டிகையாக நாம் கொண்டாட வேண்டும். ஆகையால் பழைய பொருட்களை எரிக்கக்கூடாது என்றும் நகராட்சி சார்பில் வரும் தூய்மை பணியாளர்களிடம் குப்பைகளை கொடுக்க வேண்டும் என்றும் மாணவிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேசினர். இந்த சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில்
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow.
Pongal வாழ்த்து மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் நாம் இந்த வருடம் புகையில்லா போகியை கொண்டாடுவோம் என்று உறுதியேற்போம். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைகள் அனைவரும் வீட்டில் போய் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி வேஸ்ட்டு பொருட்களை எல்லாம் பழையது பழையன புகு கழிதலும் புதிய புதியன புகுதலும் நம்ம பழைய பழமொழி சொல்லுவோம். ஆனால் அது வந்து நம்ம எண்ணங்களை வச்சுக்குவோம். பழைய எண்ணங்கள் போகட்டும், புது பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு வரட்டும்னு அதை மைண்டில் வச்சுக்கிட்டு பழைய பொருட்களை போட்டு எரிப்பதை வந்து நம்ம வேண்டாம். அதை நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி பழைய பொருட்களை எங்கள் நகராட்சி பணியாளர்கள் வருவாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் பிரித்து கொடுத்துருங்க. நாங்கள் அந்த வேஸ்ட்டு பேகு ட்ரெஸ்ஸு எல்லாமே டால்மியா சிமெண்ட்டு கல்யாண ஃபேக்ட்ரிக்கு அனுப்பி சிமெண்ட்டு தயாரிக்கிறதுக்கு நாங்கள் அதை ரெடி பண்ணிவிடுவோம். நீங்கள் ஒரு பொருளை கூட தெருவுலையோ வீட்டு கொல்லை பக்கமோ போட்டு எரிக்க வேண்டாம். நம்ம இந்த வருஷம் புகையில்லா போகியை கொண்டாடுவோம். அனைத்து குழந்தைகளுக்கும் பொங்கல்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ சூரி காமெடி மாதிரி தான் எல்லாத்தையும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்னத்தை மேம் சொல்றது? நகராட்சி சார்பாக நாங்கள் என்னென்ன சொல்லணுமோ அது எல்லாமே நம்ம மேம் சொல்லிட்டாங்க. ஸோ புகையில்லா போகிங்கிறத இந்த வருஷம் நீங்கள் எல்லாரும் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. மேம் சொன்ன மாதிரி தான் பழையன கழிதலும் புதியன புகுதலுங்கிறது பழைய பொருளை எரிக்கிறது கிடையாது. நம்ம மனசுல உள்ள கெட்ட எண்ணங்கள், பழைய கசப்பான நினைவுகள் அதுதான். ஓகேங்களா? ஸோ வீட்டில் செக்ரிகேட்டாக பிரித்து கொடுக்க சொல்லுங்க. அம்மா இதெல்லாம் எரிக்கக்கூடாது, இதெல்லாமே நகராட்சியிலேருந்து தூய்மை பணியாளர்கள் வருவாங்க, அவங்க கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லணும். Because உங்கள் மூலமாக தான் வீட்டுக்கு சென்றடையக்கூடிய ஈஸியான வழி வந்து உங்கள்கிட்ட சொன்னாதான். செய்வீங்களா?
நிஜமா? ஓகே ஓகே, சரி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் once again. Thank you.
இங்கே பாருங்க.
நகராட்சி
சார் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா.
பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பொங்கல் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நகர்மன்ற தலைவர் மற்றும் நகராட்சி ஆணையர் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் பள்ளிக்கு கூப்பிட்ட உடனே எந்த மறுப்பும் சொல்லாமல் உடனே வந்து எங்கள் பள்ளிக்கு வருகை புரிந்து விழாவை சிறப்பிக்க.
சார்.